அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொளியில் மருதமலை முருகன் என்று அழைக்கப்படும் மருதமலை மருதாச்சலமூர்த்தி திருக்கோவில் சிறப்புகள் பற்றி பார்ப்போம். கொங்கு நாட்டில் அமைந்துள்ள வெள்ளிங்கிரி மலை, நீலிமலை மற்றும் மருதமலை ஆகியவற்றை முறையே சிவன், பார்வதி மற்றும் சுப்பிரமணியரின் வெளிப்பாடுகளாகவும் மூன்று மலைகளும் சோமகந்தத்தின் வடிவில் அமைந்துள்ளதாகவும் குறிப்பிடப்படுகிறது. முருகப்பெருமானே மலை ரூபத்தில் காட்சியளிக்கிறார் என்பது ஐதீகம். இத்திருத்தலத்தில் இரண்டு முருகன் சன்னதிகள் உள்ளன. இத்திருத்தலம் முருகப்பெருமானின் ஏழாவது படைவீடாக கருதப்படுகிறது. இத்திருத்தலத்து ஆதி மூலவர் வள்ளி தேவானையும் சுயம்பு மூர்த்தியாக அருள்பாலிக்கிறார். கருவறை மூலவர் பாம்பாட்டி சித்தரால் பிரதிஷ்டை செய்யப்பட்டவர். அருணகிரிநாதரால் திருப்புகழ் பாடப்பெற்ற தலமாகும். இத்திருத்தலம் போரூர் புராணத்திலும் ஸ்கந்த புராணத்திலும் முருகப்பெருமானால் சம்ஹாரம் செய்யப்பட்ட சூரபத்மனின் காலகட்டத்திற்கு முந்தையது என்று கூறப்படுகிறது. திருமுருகன் பூண்டி திருமுருகநாத சுவாமி கோயிலில் காணப்படும் கல்வெட்டுகளில் இக்குறிப்புகள் இடம்பெற்றுள்ளன. கிபி பன்னெண்டாம் நூற்றாண்டை சேர்ந்தது என்று அறியப்படுகிறது. இத்திருத்தலத்தில் மூலவரும் வலதுபுறம் மற்றொரு மூலவர் சன்னதியும் அமைந்துள்ளது. இது ஆதி மூலவர் சன்னதி என அழைக்கப்படுகிறது. இச்சன்னதியின் முருகப்பெருமான் வள்ளி தெய்வானையுடன் சுப்பிரமணியராக காட்சியளிக்கிறார். சுயம்பு வடிவான வள்ளி அன்னையின் திருவுருவ தெய் திருவுருவம் தெய்வானையின் திருவுருவத்தை விட உயரமாக அமைந்துள்ளது. பஞ்ச விருட்ச பஞ்சமுக விநாயகர் சன்னதி இத்திருத்தலத்தின் மிக முக்கியமான சிறப்பம்சமாகும். பதினெட்டு சித்தர்களில் ஒருவரான பாம்பாட்டி சித்தர் இத்திருத்தலத்தில் சில காலம் தங்கியிருந்து தவம் செய்ததாகவும் மூலிகை ஆராய்ச்சிகள் செய்ததாகவும் அறியப்படுகிறது. அதற்கு சான்றாக முருகன் சன்னதிக்கு வலதுபுறம் பாம்பாட்டி சித்தர் வாழ்ந்த குகை அமைந்துள்ளது. இதுவே இச்சன்னதியின் சிறப்பம்சங்கள் ஆகும். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி.